அனாவசியமா அரசியல் பேசாதே. டீ சாப்பிடுற இடத்துல கட்சி தெரியாத பயல்கள்லாம் கட்சியை பத்தி பேச ஆரம்பிச்சுட்டாயா?
தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
வணக்கண்ணா.
வணக்கம் வணக்கம். ஓ, அவங்க ஹிந்தியில பேசுறதெல்லாம் உனக்கு புரிஞ்சிருச்சு, அதை அப்படியே ரசிச்சு அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்க. அடப்ப
எனக்கு புரியறது இருக்கட்டும், தமிழகத்தின் போர்வால் அவருக்கே புரிஞ்சிருச்சா அப்படின்னு சொல்லி உள்துறை அமைச்சர் கலாய்ச்சிருக்காரு. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
யோ, அவருக்கு வயசாயிடுச்சா? ஒரு நேரத்துல அவர் பேச ஆரம்பிச்சா நாடாளுமன்றத்தின் மைய மண்டபத்துல இருக்கிறவங்களாம் ஓடி வந்து கேட்பாங்கய்யா. ஆனா இப்ப அவர் பேசுறதெல்லாம் சபை குறிப்பிலேருந்து நீக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
So sad. கேரகம். அது சரி, இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர் ஆரம்பிச்சதுல இருந்து உங்க இண்டி கூட்டணிய சும்மா வச்சு செய்தாமல இந்த பாஜக.
யார் யா நீ அப்டேட்டே இல்லாம இருக்க? இங்க பாரு, இதெல்லாம் வீடியோவா வந்திருக்க, நீ எல்லாம் பார்க்கறதே இல்லையா?
யோ, என்னையா தமிழில் இது? பொழக்கப்பட்டது, சுக்கு நூறாக நொறுக்கப்பட்டது, நைய புடைக்கப்பட்டது. அவன் என்ன யூடியூப்காரன் கல்குவாரி ஓனரா இருப்பானா? தமிழ்லாம் எப்படி இருக்கு?
இத பாரு.
என்னையா அது? கதற கதற கிழித்து தொங்க விடப்பட்டது. யோ, என்னையா தமிழில் இதெல்லாம்?
அதை விடு, தமிழச்சி அக்கா ரயில்வே அமைச்சரை கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம திரு திருன்னு முழிச்சாரு பாத்தியில்ல?
தமிழகத்துல பாரத பிரதமரின் முயற்சியால 11 வந்தே பாரத் ரயில் ஓடுதுங்கிற உண்மைய அக்கா வாய் தவறி உளர்னதுக்கு அமைச்சர் நன்றி சொல்லும் போது அக்கா முகத்தை பார்க்கணுமே, மேக்கப் போட்ட முகம் பேக்கப்புக்கு ரெடியான மாதிரி இருந்துச்சே, அதை நீ பார்க்கலையா?
அதை விடு, கரூர் அக்கா மத்திய அரசோட டேட்டால எதுவுமே இல்லை அப்படின்னு அதே அமைச்சரை கலாய்ச்சிச்ச, அதை பாத்தியா?
இந்த டேட்டா எல்லாம் ஸ்டேட்டு தாம்மா கொடுக்கணும்னு அக்காவை திருப்பி செஞ்சாரே, அதை நீ பார்க்கலையா?
யோ, பேருக்கு தான் பெத்த கட்சி, கோடிக்கணக்கான தொண்டர்கள், ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்க முடியல அப்படின்னு அகிலேஷ் யாதவ் amitshah வை சம்பவம் பண்ணார பாத்தியா?
இது ஒண்ணும் குடும்ப கட்சி இல்லப்பா, உங்க அண்ணன் தங்கச்சியே மாத்தி மாத்தி மறுபடியும் தலைவரா போடுறதுக்கு. நாட்டுல இருக்கிற பெரிய ஜனநாயக கட்சி டைம் எடுக்கும்னு சொல்லி திருப்பி வச்சாரு ஆப்பு உங்க அகிலேஷ் யாதவுக்கு, அதை நீ பார்க்கலையா?
அதை விடு, நாட்டுல மொத்தமே 75,000 பேர் தான் சமஸ்கிருதம் பேசுவான். அதுக்கு ஒரு டிரான்ஸ்லேஷன் ஒரு கேடு, அதுக்கு செலவு பண்றதுக்கு எங்க வரி பணமா அப்படின்னு மாறன் சும்மா கதற விட்டார. யாரு? சபாநாயகரே. எப்படி?
என்னதையா இதெல்லாம் அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு om birla என்ன கேட்டாரு தெரியுமா? ஏப்பா, இந்தியாவோட பட்டியலிடப்பட்ட மொழிகள்ல சமஸ்கிருதம் இருக்கு, இது கூட உனக்கு தெரியாதா, என்னதையா இதெல்லாம் அப்படின்னு நோஸ் கட் பண்ணாரு. அந்த நியூஸ நீ பாக்கலையா?
நீ விட்டா அப்படியே பேசிக்கிட்டு இருப்ப. எனக்கு மதுரைக்கு போக பஸ்ஸு லேட் ஆகுது, நான் கிளம்புறேன்.
நீ எங்கேயா அங்க போற?
ஐயோ, காம்ரேட்டுகளுடைய மாநாடு நடக்குதுயா. அதுவும் இல்லாம எங்க தலைவரும் கலந்துக்கிறாரு, கூடவே நடிகர்கள்லாம் வேற போறாங்க.
ஓ, நாடக கோஷ்டி எல்லாம் அங்கதான் கிளம்பி போயிட்டு இருக்காப்ப.
போய் நாங்க அலப்பறை பண்ண வேண்டாமா?
ஓ, அதனாலதான் 2 நாளைக்கு முன்னாடி 110 விதியின் கீழ் கார்ல் மார்க்ஸுக்கு சிலை வைக்கப்படும்னு முதல்வர் அறிவிச்சாரா? அது சரி, ஏற்கனவே 25 கோடியோட இப்ப இலவச இணைப்பா இந்த சிலையை வேற கொடுக்க போறாங்களா?
சங்கிய பாத்தீங்களா, சிண்டு முடிகிற வேலைய.